தப்பா இல்லைன்னு சொல்றீங்களா? Nice Divya, super Divya.
பாவங்க திவ்யா கணேஷை போட்டு ஆளுக்கு ஆளுக்கு பொழந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். நேற்றுக்கான எபிசோட போறதவுல வினோத் வந்து பொல பொலன்னு பொழந்து கட்டிட்டாரு. ஏம்மா என்கிட்ட இப்படிலாம் வேலை வைக்காத, நீ தான் கேவலமா நடந்துட்டு இருக்க, இதுவரை எவனாவது உன்கிட்ட பேச வந்தா நீ பேசக்கூட மாட்ட, ஒருத்தன் பேசிக்கிட்டு இருப்பான் திருப்பிக்கிட்டு போவ, அதே நேரத்தில் நீ பேசும்போது மட்டும் எல்லாரும் நீ சொல்றதை கேட்கணும், என்னம்மா உன்னோட நியாயம்? நீ ஒழுங்கா பேசினா உன்கிட்ட நான் ஒழுங்கா பேசுவேன், சண்டை போட்டேன்னா நானும் சண்டை போடுவேன், போடான்னா போடிம்பேன் அப்படிங்கிற அளவுக்கு திவ்யா கணேஷை போட்டு நேற்றுக்கான எபிசோட்ல வினோத் வந்து பொழந்து கட்டியிருந்தாரு. சரி, வினோத் கிட்ட தான் அடி வாங்கினாங்க அப்படின்னு பார்த்தோம்னா Sandra போட்டு பொழக்குறாங்க. உன்னோட கேரக்டரே இதுதான், இவ்வளவு கேவலமா தான் நீ கேம் ஆடுற அப்படிங்கிற அளவுக்கு Sandra வந்து திவ்யா கணேஷை போட்டு பொழந்திருக்காங்க. அவரை மட்டும் இல்லைங்க, Sandra வை பொறுத்தளவுல Prajean-ஐயும் போட்டு பொழந்திருக்காங்க. அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது திவ்யா கணேஷை பொறுத்தளவுல அவங்களுக்குன்னு தனிப்பட்ட கேம் எதுவுமே கிடையாது. எவனாவது ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பான், அந்த இடத்துல போய் நான் பஞ்சாயத்து பேச போறேன் அப்படிங்கிற மாதிரி போவாங்க. போய் அவங்களோட கருத்தை சொல்லுவாங்க, நான் தான் உத்தமி அப்படிங்கிற மாதிரி ஒரு இமேஜை கிரியேட் பண்றதுக்காக முயற்சி பண்ணுவாங்க. ஆனா அவங்களோட முயற்சி எல்லாமே படு தோல்வியா அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள அதிகப்படியான கார்டை யூஸ் பண்ணதே அவங்க தான். Bigg Boss வீட்டுக்குள்ள வைல்ட் கார்டை வந்த உடனே டீசென்சி, டெக்கோரம், டிக்னிட்டி அப்படிங்கிற மாதிரி கார்டை ப்ளே பண்ணி பார்த்தாங்க. அதாவது Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாருமே ஒழுக்கங்கிட்டு போய் இருக்கிறீங்கப்பா, யாருமே கேப்டன் சொன்னா மதிக்க மாட்டேங்க, எல்லாருமே கிடந்து காட்டு கத்து கத்துக்கிட்டு இருக்கீங்க, இதுதான் உங்களோட நாகரிகமா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பிளேயை கொண்டு போனாங்க. அடுத்த வாரம் கேப்டன் ஆனாங்க, அத்தோட சோழி முடிஞ்சுச்சு. அவங்க எதெல்லாம் Bigg Boss வீட்டுல இருக்கிற போட்டியாளர்கள் தப்பா பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்களோ அந்த தவறுகள் எல்லாத்தையுமே திவ்யா பண்ணாங்க. அதாவது எவனையும் பேச விடாம கத்துறது, கேப்டனா இருக்கும்போது நான் மட்டும் தான் பேசுவேன், மத்தவன் எவனுமே பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி திமுறா நடந்துக்கிறது, இப்படிப்பட்ட கேவலமான வேலைகளை பண்ணாங்க. வீக்கெண்ட் எபிசோட்ல VijaySethupathi போட்டு வரு வருன்னு வறுத்து எடுத்துட்டாரு. அதுக்கப்புறமா திவ்யா அப்படிங்கிற போட்டியாளர் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறதே தெரியாம தான் இருந்துச்சு. அதே நேரத்தில் இந்த வாரமாவது ஏதாவது ஒரு கண்டென்ட் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறதுல திவ்யாவை பொறுத்தவரை வாண்டடா பல இடங்கள்ல பிரச்சனை பண்ணாங்க. அதுலயும் குறிப்பா ரம்யாவுக்கு சப்போர்ட்டா நான் பேச போறேன், ஒரு பொண்ணுக்காக மத்தவங்க யாருமே பேச மாட்டேங்காங்க, ஒரு பொண்ணுக்கு பிரச்சனை அப்படின்னா நான் தாண்டா வருவேன் அப்படிங்கிற அளவுக்கு விமன்காரரை தூக்கி பார்த்தாங்க. அதுவும் செல்லுபடி ஆகல. அந்த இடத்துல அவங்க நடந்துகிட்டது தான் கமருதீனை விட கேவலமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். கமருதீனை பொறுத்தளவுல கை நீட்டி பேசினாரு, அதையே தப்புன்னு சொன்னாங்க இந்த அம்மா. ஆனா இந்த அம்மாவை பொறுத்தளவுல பாருகிட்ட சொல்றாங்க, என்ன கமருதீனை பொத்திட்டு கூட்டு போற, அவனை கூட்டு போய் என்ன பண்ண போறீங்க, ரெண்டு பேரும் போய் ஆட்ட போறீங்களா அப்படிங்கிற அளவுக்கு கேவலமான ஒரு ரியாக்ஷன்லாம் பண்ணாங்க. இதை வச்சு திவ்யா கணேஷை தான் எல்லாரும் பொழந்து கட்டினாங்க. என்னம்மா நீயும் ஒரு பொண்ணு தானம்மா, இவ்வளவு கேவலமா ஆட்டிடியூட் காட்டிக்கிட்டு இருக்கியே, இதுக்கு கமருதீன் எவ்வளவோ பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி திவ்யா கணேஷை போட்டு பொழந்தாங்க. அதே மாதிரி தான் நேற்றுக்கான எபிசோட்ல வினோத்தை டார்கெட் பண்ணாங்க. அதுலயும் குறிப்பா Prajean வினோத் இந்த ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இந்த அம்மா என்ன பண்றாங்க, Prajean-ஐ பொத்துனாப்புல கூட்டு போறதுக்கு ட்ரை பண்றாங்க. வினோத்தை பொறுத்தவரை போட்டு பொளக்குறாரு. என்னம்மா நானும் அவரும் பேசிட்டு இருக்கோம், அவரை கையை பிடிச்சி இழுத்துட்டு போற, இதெல்லாம் சரியா அப்படிங்கிற கேட்டாங்க. அதாவது நேத்து பாரு கிட்ட என்ன வார்த்தையை திவ்யா சொன்னாங்களோ அதை இந்த இடத்துல திவ்யா கணேஷ் கிட்ட வினோத் சொன்னாரு. இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்ல, வினோத்தை பொறுத்தவரை கமருதீன் கிட்ட உட்கார்ந்து பேசுறாரு. திவ்யாலாம் ஒரு ஆளா, வந்த நாள்ல இருந்து இப்படிதான் கேம் ஆடிட்டு இருக்கா, ரொம்பவே கேவலமா விளையாண்டு இருக்கா, அவளை பொறுத்தவரை இப்ப நடக்கிற பிரச்சனையை பத்தி பேச மாட்டேக்கா, எப்போ நடந்த பிரச்சனையெல்லாம் இப்போ இழுத்து போட்டு பேசுறா. அது மட்டும் இல்லாம இவ வந்து சொல்லிட்டா எல்லாரும் நம்பிடுவாங்களா, அதாவது நான் தப்பானவன் ஒழுக்கம் இல்லாதவன் அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப பதிவு பண்ணிட்டு இருக்கால, இவ சொல்றத மக்கள் நம்பிடுவாங்களா? நான் அறுபது நாளா Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கேன், நான் எப்படி கேம் ஆடுறேன், எல்லாருக்கிட்டையும் எப்படி பேசுறேன், எப்படி பழகுறேன் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே மக்கள் பார்த்துட்டாங்க. திவ்யா அப்படிங்கிற ஒரு நபர் சொல்றாங்க அப்படிங்கிறதுக்காக எல்லாருமே நம்ப மாட்டாங்க. இவளை பொறுத்தவரை நரித்தந்திரத்தோட கேம் ஆடிக்கிட்டு இருக்கா, பட் கேவலமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்மளோட வினோத்துமே போட்டு பொழந்திருந்தாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா டாஸ்க் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சாண்ட்ராவை பொறுத்தவரை Prajean போய் பேசுறாங்க. என்னதான் இருந்தாலும் நீங்க வந்து டாஸ்க்ல நடந்துகிட்ட விதம் ரொம்பவே தவறு. அதுலயும் இந்த குட்டிச்சாத்தான் சுபிக்ஷாவை பொறுத்தவரை சனியம் பிடிச்ச நாய்களா அப்படிங்கிற மாதிரி ஒட்டு மொத்தமா எல்லாரையும் சேர்த்து பேசுறா, இதுக்கு எதிராக நீங்க கேள்வியே கேட்கலையே அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கறாங்க. அந்த இடத்துல Prajean வந்து நான் எப்படி கேள்வி கேட்க முடியும், இதை விட கேவலமா எத்தனை பேரோ நடந்திருக்காங்களே, உங்க டீம்ல இருக்கிற வினோத்தா இருக்கட்டும் கமர்தீனா இருக்கட்டும் இதே மாதிரி பல இடங்கள்ல பல பேரை அசிங்கப்படுத்திருக்காங்களே, குறிப்பா கமர்தீன் வந்து கெமி கிட்ட எவ்வளவு தப்பா பேசினாரு அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல Prajean வந்து சுபிக்ஷா பேசுனதை நியாயப்படுத்துற மாதிரி பல கருத்துக்களை பதிவு பண்றாரு. இதை கேட்ட Sandra வந்து செம கடுப்பாயிடுறாங்க. என்னப்பா சுபிக்ஷா பொறுத்தவரை எல்லாரையும் நாயகன் சொல்றா, இவ சொன்னதும் கமர்தீன் பேசுனதும் ஒன்னா, ரெண்டையும் கம்பேர் பண்ணி இதை நார்மலைஸ் பண்றதுக்கு முயற்சி பண்றீங்களா அப்படிங்கிற மாதிரி Prajean-ஐ போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. அந்த இடத்துல Prajean வந்து இந்த விஷயத்தெல்லாம் நான் பேசவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கும் Sandra பொறுத்தவரை இல்ல சுபிக்ஷா பேசும்போது நீங்களும் அங்கதானே இருந்தீங்க, உங்க டீம்ல இருக்கிற ஒரு நபர் தவறு பண்ணும்போது அதை கேட்கறது கூட உனக்கு தைரியம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்டுடுறாங்க. உடனே Prajean வந்து இதுலெல்லாம் நான் தலையிடவே முடியாது, அது அவங்களோட கேம் பிளே, அவங்க பேசுனது தப்பு தான், இருந்தாலும் அவங்க மன்னிப்பு கேட்டாங்கல்ல, இது எதுக்கு பெருசுப்படுத்துறீங்க, இதெல்லாம் என்கிட்ட பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல Prajean சொல்றாரு. Sandra பொறுத்தவரை கை நீட்டி நீட்டி பேசிட்டு இருக்காங்க. உடனே Prajean-க்கு அது ட்ரிகர் ஆயிருது. என் முன்னாடி இந்த கை நீட்டி பேசுற வேலைலாம் வேண்டாம், மத்த போட்டியாளர்கிட்ட பேசுற மாதிரி என்கிட்ட நடந்துக்காத அப்படிங்கிற மாதிரி கோவமா பேசுறாரு. இந்த இடத்துல இந்த பேப்பர் ரவுடிக்கு ஈகோ டச் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, Prajean-ஓட மனைவி தான் Sandra. Sandra வந்து Prajean-ஐ கிழிச்சு எடுக்கிறத மக்கள் எல்லாரும் பார்த்துட்டாங்கன்னா இவருக்கு அசிங்கமா போயிரும் அப்படிங்கிற மாதிரி இவரை பொறுத்தவரை ஹீரோயிசம் காட்டுறாரு. என்கிட்ட கை நீட்டெல்லாம் பேசாத, வேற மாதிரி ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி மிரட்டுறாரு. Sandra பொறுத்தவரை இவங்கிட்ட பேசுறதும் ஒண்ணுதான், பேசாம இருக்கிறதும் ஒண்ணுதான் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு பாத்ரூம்ல உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. வியானா வந்து சமாதானப்படுத்தி இருக்காங்க. அந்த இடத்துலயும் வியானா கிட்ட Sandra என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அதுதான் டாஸ்க் தான் முடிஞ்சிருச்சு, டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறம் Prajean எதுக்காக இப்படி நடந்துக்கிறாரு, அது மட்டும் இல்லாம சுபிக்ஷா பேசுனது ரொம்பவே தப்பு, அதை நியாயப்படுத்துற மாதிரி என்கிட்டயே பேசிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா திவ்யா Prajean இந்த ரெண்டு பேருமே கார்டன் ஏரியால உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு Sandra போறாங்க. Sandra பொறுத்தவரை திரும்பவும் Prajean இதே விஷயத்த பேசுறாங்க. அதாவது சுபிக்ஷா வந்து சனியம் பிடிச்ச நாய்களான்னு சொன்னாங்கல்ல, இந்த விஷயத்த பேசுறதுக்கு முயற்சி பண்றாங்க.
அந்த இடத்துல Prajean வந்து என்கிட்ட இந்த விஷயத்தை பத்தி பேசவே வேண்டாம், இதை நிப்பாட்டிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அதுக்கு Sandra வந்து எனக்கு இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிற இரண்டு நண்பர்கள் அப்படின்னா நீங்க ரெண்டு பேரும் தான், அதனாலதான் இதுக்கு நியாயத்தை உங்ககிட்ட கேட்கிறேன் அப்படிங்கிற மாதிரி திரும்பவும் சொல்றாங்க. அந்த இடத்துல திவ்யா உட்காந்துக்கிட்டு அதெல்லாம் தப்பே கிடையாது, அவ கோவத்துல பேசிட்டா, அதெல்லாம் பெரிய விஷயமா, இதே மாதிரி Bigg Boss வீட்டுக்குள்ள எவ்வளவு வேற பேசியிருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. இந்த இடத்துல Sandra வந்து செம கடுப்பாயிடுறாங்க. ஏம்மா அவ பேசுனது தப்பு தானே, நீ எதுக்கு அவளுக்கு முட்டு கொடுக்குற அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. இந்த இடத்துல திவ்யாவை பொறுத்தவரை நான் முட்டெல்லாம் கொடுக்கல, நார்மலா இந்த Bigg Boss வீட்டுல இதெல்லாம் நடக்கிறது தானே, ஒரு டாஸ்க்ல ஒரு சண்டைன்னு வரும்போது வார்த்தைகள் விடுறது சகஜம் தானே அப்படிங்கிற மாதிரி திவ்யா இந்த இடத்துல பேசுறாங்க. அந்த இடத்துல Sandra வை பொறுத்தவரை ஏம்மா நீ யாரு அப்படிங்கிறது இப்பதான் எனக்கு தெரியுது, எல்லாருமே சொல்ற மாதிரி ஒரு சின்ன பிரச்சனையை செமையா ட்விஸ்ட் பண்ணி விடுற அப்படிங்கிற மாதிரி திவ்யாவுக்கு செருப்படி கொடுக்குறாங்க Sandra. உடனே திவ்யா வந்து சரி எல்லாரும் சொல்ற மாதிரி தான் நான் இப்ப என்ன அப்படிங்கிற மாதிரி திமிரா பேசுறாங்க. அந்த இடத்துலயும் Sandra பொறுத்தவரை ஒரு விஷயத்தை கேட்கறாங்க. அதாவது நேத்து வந்து கமருதீன் உன்னை பார்த்து கை நீட்டி பேசுனதே உனக்கு அவ்வளவு கோவம் வந்துச்சு இல்ல, அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல எல்லாரையுமே சனியம் பிடிச்ச நாய்களா அப்படிங்கிற மாதிரி இந்த குட்டிச்சாத்தான் சுபிக்ஷா சொல்லியிருக்கா, இது உங்க யாருக்குமே தப்பா தெரியலையா, இதுக்கு மேல உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு எதுவுமே இல்ல அப்படிங்கிற மாதிரி Sandra கோவப்பட்டு போயிடுறாங்க. இதை பார்க்கும்போது எனக்கெல்லாம் செம ஃபன்னா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இந்த திவ்யா கணேஷை பொறுத்தவரை Bigg Boss வீட்டுக்குள்ள கண்டென்ட் எதுவுமே கொடுக்காம மத்தவங்க சண்டையில தலையிட்டு நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் அப்படிங்கிற மாதிரி வாண்டடா பல பிரச்சனைகளை கிளப்புறாங்க. அது மட்டும் இல்லாம மத்தவங்க எல்லாரையும் இழிவா பேசுறது மட்டும்தான் இவங்களோட வேலை. ஆனா அந்த இழிவான செயல்களை அதிகமா செய்யறதே இந்த திவ்யா கணேஷ் தான். இந்த திவ்யா கணேஷுக்கு இந்த ரெண்டு நாளாவே ஏழ்ரைன்னு நினைக்கிறேன். செமையா எல்லாருமே போட்டு போல போலன்னு பொழந்துகிட்டு இருக்காங்க. பார்க்கும்போது செம ஃபன்னா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் Sandra வை பொறுத்தவரை கடந்த இரண்டு வாரங்கள்ல அவங்களோட கேம் ரொம்பவே ஒஸ்டா இருந்துச்சு. எப்போ Prajean பொறுத்தவரை தனியா கேம் ஆட தொடங்கினாரோ அதுக்கப்புறமா Sandra வோட கேமுமே மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். Sandra வை பொறுத்தவரை செம கேம் ஆடுறாங்க, கேட்க வேண்டிய கேள்விகளை நேரடியா மூஞ்சில் அடிச்சாப்புல கேட்கறாங்க. அதே நேரத்துல Prajean பொறுத்தவரை அவருக்குமே தனியா கேம் ஆடுறதுக்கு தெம்பு திராணி இல்ல அப்படின்னு சொல்லலாம். நடந்து முடிஞ்ச ஜமீன்தாரும் நெக்லஸும் அப்படிங்கிற டாஸ்க்ல கூட விக்ரம் என்ன சொல்றாரோ அதை கேட்டுக்கிட்டு தலையாட்டி பொம்மை மாதிரி தான் Prajean விளையாண்டாரே தவிர அவரோட கேமும் பெருசா எடுபடல அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த பேப்பர் ரவுடி Prajean-ஐயும் கோமாளி திவ்யாவையும் Sandra தரமா வச்சு செஞ்சாங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை சுபிக்ஷாவை பத்தி நீங்க என்னங்க நினைக்கிறீங்க? Sandra வந்து அடிக்கவே இல்லை. அதாவது ஜமீன்தார் டாஸ்க்ல வாண்டடா சுபிக்ஷா தான் Sandra கிட்ட போய் வம்புழுக்கிறாங்க. அந்த இடத்துல Sandra வோட தொடையில சுபிக்ஷாவோட கை இருக்குது. Sandra வந்து அந்த கையை தட்டி தான் விடுறாங்க. அதை ஒரு பெரிய பிரச்சனையா கிரியேட் பண்றாங்க இந்த அம்மா. அது மட்டும் இல்லாம சுபிக்ஷாவை பொறுத்தவரை நான் தான் பெரிய ஆளு அப்படிங்கிற மாதிரி நினப்புல எல்லாரையும் இழிவுபடுத்துற மாதிரி சனியம் பிடிச்ச நாய்களா அப்படிங்கிற மாதிரி வார்த்தையை விடுறாங்க. அது மட்டும் இல்லாம பக்கத்திலேயே இருக்கிற கனியை பொறுத்தவரை சீ இதெல்லாம் ஒரு கேமா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே ஒஸ்டா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, உண்மையாவே இந்த டாஸ்க்ல இவ்வளவு கேவலமான விளையாட்டை முதல்ல ஆரம்பிச்சது இந்த ரெட்ரோ சினிமா டீம் தான். அவங்க தான் எதிரணியை ஆக்டிவிட்டி ரூம்ல பிளாக் பண்ணிட்டு இந்த பிரச்சனையை ஸ்டார்ட் பண்றாங்க. அதுக்கப்புறமா தான் அவனுங்களே அப்படி விளையாட்டானுங்க, நம்மளும் அதே மாதிரி விளையாடுவோம் அப்படிங்கிற மாதிரி இந்த அணியுமே விளையாண்டாங்க. இந்த இடத்துலயும் வினோத் கமர்தீன் இந்த ரெண்டு பேருமே அரோரா மேலேயோ இல்லைன்னா சுபிக்ஷா மேலேயோ விழ கிடையாது. சுபிக்ஷா முதல்ல கீழே போய் விழுறாங்க, அதுக்கப்புறமா அரோரா கால் தடுக்கி சுபிக்ஷா மேல விழுறாங்க. இந்த ரெண்டு பேர் மேலையுமே அவங்க டீம்ல இருக்கிற அமித் விழுறாரு. இது எதுவுமே தெரியாம எதிரணியில இருக்கிற எல்லாரையுமே சனியம் பிடிச்ச நாய்களானே சுபிக்ஷா பேசுனது ரொம்பவே தவறு. இது தவறுன்னு சொல்றதுக்கு கூட உங்களுக்கு தெம்பு திராணி இல்லையா அப்படிங்கிற அளவுக்கு Prajean Divya இந்த ரெண்டு பேரையுமே Sandra போட்டு பொளந்திருக்காங்க, மாஸ் சம்பவம் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.